Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு நல்ல ப்ராடக்டை பற்றி தான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். இது வந்து நம்மளோட ஓன் ப்ராடக்ட் இல்லைங்க, நான் ரெடி பண்ணலை. வெளியிலேருந்து பார்லர் யூஸ்க்கு வாங்கி வர்ற கிளைண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பவுடர் தான். அந்த ப்ராடக்டை தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். இதுதான் அது. முழுக்க முழுக்க ஹனிலே தயாரித்த ஒரு ஃபேஸ் மாஸ்க் பவுடர். இது வந்து 1 கிலோ பவுடர். இந்த 1 கிலோவை வாங்கி யாரும் யூஸ் பண்ண போகிற கிடையாது. ஏன்னா இது வந்து நீங்கள் 1 கிலோ எவ்வளோ நாளைக்கு வரும் தெரியுமா? அதை வந்து நீங்கள் அதுக்குள்ளே எக்ஸ்பயர்ட் ஆயிரும், அது வேஸ்ட்டு. அது மாதிரி நீங்கள் அதை பக்குவப்படுத்தி கைப்படாமல் வைக்க மாட்டீங்க. அதனால் இதை வந்து நான் வந்து 100 கிராம் டப்பாவில் இது மாதிரி தான் நிறைய நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். இதுதான் வந்து நீங்கள் வந்து மொத்தமாக வாங்க மாட்டீங்க, 1 கிலோ 2 கிலோ. அதனால 100 கிராம் 50 கிராம் 1/4 கிலோ அந்த மாதிரி நாங்கள் பிரித்து கொடுத்துட்ருக்கோம். நான் இதை வந்து காமிச்சிட்டேன், வெளியில் வாங்குறதுன்னு சொல்லிட்டேன். என்னோடய ஓன் ப்ராடக்ட் கிடையாது. இதில் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்காங்க, இதோட பலன் என்ன அப்படிங்கிறத தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவை அப்படின்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் யாருக்கிட்டையும் போய் இதை என்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ஆகணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். என்னைய வந்து ரொம்ப பிடிச்சி என்கிட்ட அன்பாக பாசமாக என்னை அக்காவா தங்கச்சா அவங்க வீட்டு பொண்ணாக ஃப்ரெண்டாக நினச்சி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக அப்படி சொல்லலை. என்னைய வந்து பேட் கமெண்ட் பண்ணுறாங்க, என்னைய வந்து தப்பாக சொல்கிறாங்க, அவங்களுக்காக தான் இது. யாருக்கிட்டையும் போய் வந்து உங்களை பொருள் வாங்குங்கன்னு நான் கட்டாயப்படுத்த கிடையாது. கெஞ்சுறது இல்லை, பிச்சை கேட்கறது இல்லை, காலில் உளுந்து கும்பிடுறது இல்லை, வாங்குங்க வாங்குங்க வாங்குங்கன்ட்டு. நான் ஒரு ப்ராடக்டை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா அது நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தேவையாக இருக்கிற பட்சத்தில், உங்களுக்கு ஒரு தேவை இருக்க போய் தானே நீங்கள் என்னோடய பொருளை பார்த்து என்கிட்ட காசு கொடுத்து வாங்குறீங்க. நான் உங்களை கட்டாயப்படுத்த கிடையாது. அப்போ நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு தானே வாங்குறீங்க. உங்களோட தேவைக்காண்டி வாங்கிட்டு என்னைய குறை சொல்கிறது இதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். இன்னும் என்னென்னா, நான் சேல் பண்ணுற எல்லாமே வந்து வெளியிலேருந்து வாங்கி நான் யூஸ் பண்ணி என்னோடய கஸ்டமருக்கு யூஸ் பண்ணி பார்த்து, ஓ ரிசல்ட் நல்லா இருக்குது, இது வந்து சைட் எஃபெக்ட் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற பட்சத்தில் தான் வந்து நானே ஃபஸ்ட்டு வாங்குவேன். எனக்காக இருக்கட்டும், என்னோடய கிளைண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், பார்லர் யூஸ்க்காக இருக்கட்டும், அப்படி பார்த்து தான் வாங்குவேன். அது நல்லா இருக்க பட்சத்தில் தான் நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கனால சரி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போடுறேன். மற்றபடி எந்த கட்டாயமும் கிடையாது. நீங்கள் வாங்குங்க, வாங்காமல் போங்க. இது வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிடுறேன், என்னோட அன்பான ரெகுலர் கஸ்டமருக்கு இதை சொல்லலை. அந்த ஒரு சில இது இருக்கும்ல, அது என்ன சொல்ல, ஒரு சில பேர் இருக்காங்கல்ல பேடானவங்க, அவங்களுக்காண்டி சொல்கிறது தான் இது, ஒன்றும் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க ஹனிலே தயாரித்த ஒரு ஃபேஸ் மாஸ்க் பவுட்ரு. இதோட டீட்டெயில் வந்து நம்ம பார்த்துடலாம். இது ஒரு லயோயான் பியூட்டி ஹனி மாஸ்க் பவுடர் தயாரிப்பு. இந்த தயாரிப்பு வெண்மையாக்கும் மற்றும் சுருக்க எதிர்ப்பு நன்மைகளை வழங்குவதாகவும் சருமத்தின் கரும்புள்ளிகள் மற்றும் அடர்மஞ்சள் நிறத்தை குறைப்பதாகவும் கூறுகிறது. இந்த பவுடர் வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து வெண்மையாக்கும், அதாவது பிரைட்டாக்கும். அதுக்கப்புறம் சருமத்தில் வந்து சுருக்கம் ஏற்படும் இல்லையா நம்மளுக்கு ஏஜ் ஆக ஆக, அதை வந்து எதிர்த்து நம்மளை ஸ்கின்னை வந்து யங்காக வச்சுக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து கரும்புள்ளி இருக்கிறது வந்து குறையும், பிளாக் ஸ்பாட்ஸு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது வந்து 1 கிலோ பேக்கு. சுருக்கமான தெளிவான மறுப்பு புதிய. இது வந்து நான் கூகுளில் தாங்க பார்த்து சொல்லிகிட்டு இருக்கேன். அதுலேயும் போட்டிருக்காங்க கூகுளில், நான் தமிழில் பார்த்து சொல்லிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். சுருக்கமான தெளிவான மறுப்பு. புதிய தோல் பராமரிப்பு பொருட்களை பயன்படுவதற்கு முன்பு குறிப்பிட்ட தோல் கவலைகள் இருந்தால் தோல் மருத்துவரை அணுகவும். அதாவது நீங்கள் எந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பர்டிகுலராக உங்களுக்கு தோல் பிரச்சனை, தோல் வியாதி உள்ளேயோ வெளியிலையோ ஏதாவது இருக்குது அப்படின்னா, அப்போ வந்து அதாவது ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, தோல் வியாதி இருக்குது அப்படின்னா உங்கள் ஸ்கின் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மலாக ஹெல்த்தியாக இருக்கிறவங்க வந்து நீங்கள் எதுனாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து எல்லா ப்ராடக்ட்டுக்குமே பொருந்தும், என்கிட்ட மட்டும் இல்லை, எங்கே எந்த ப்ராடக்ட் வாங்குறதா இருந்தாலும் உங்கள் உடம்புல ஒரு தோல் நோய் இருக்குது, ஒரு சத்து குறைபாடுனால ஒரு பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கலாம். தெரிஞ்சிருந்தால் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தெரியாமல் இருந்தால் ஒரு நல்ல ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் லைட்டாக எஃபெக்ட் காமிக்கும். ரொம்ப கெமிக்கல் உள்ள ப்ராடக்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கின் லைட்டு, பெட்னா ஒயிட்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பொக்குளம் பொக்குளமாக வருது இல்லையா, பிங்கிஷாக உரிச்ச கோழி மாதிரி தோல் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி ஆகும். அதனால் நீங்கள் உங்களுக்கு தோல் வியாதி இருந்து நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் யூஸ் பண்ணிங்கன்னா அது ஏதாவது ஆகும். அதனால் அந்த தோல் வியாதி இருக்கவங்க நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டே யூஸ் பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. அது இதுலேயே போட்டிருக்காங்க கூகுளில் தான், நீங்களும் வேணாலும் போய் பார்த்துக்கலாம். சரி, ஓகே. இதில் என்ன என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். எனக்கு அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வாயில் வரமாட்டேங்கி, இருந்தாலும் பரவாயில்ல நான் சொல்கிறேன். Honey mask is effect. Honey mask is rich in various vitamins and nutritions. It has beauty effect such and whitening and removing freckles, soothing and moisturising, softening, coating. என் இங்கிலீஷை நீங்கள் நான் படிக்கிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கே மறந்து போயிடும். சரி, ஓகே. நல்லா நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு ஸ்மூத்தாக வச்சுக்கிடும். அப்புறம் நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான ஹைட்ரேஷன், டீப் ஹைட்ரேஷன் கொடுக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட்டாக்கி ரிங்கிள்ஸ் வராமல், தோல் சுருக்கம் வராமல் யங்காக வச்சுக்கிறோம். அப்புறம் வந்து how to use 25 grams soft film powder into the film adjusting bowl. அதாவது ஒரு பவுலில் கொஞ்சம் எடுத்து 25 கிராம்னு போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க, ஃபேஸுக்கு நெக்குக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு add about 30 ml pure water. நான் தண்ணி தான், தண்ணி கலந்துக்கோங்க. அதாவது 30 ml அளந்து எடுக்க வேண்டாம். அந்த பவுடருக்கு கண்ணால் பார்க்கும்போது தெரியும் இல்லையா, கண்ணளவு இவ்வளோ கலந்தால் அது ஒரு பேஸ்ட்டாக ஆகும்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி பேஸ்ட்டாக ஆக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஃபேஸை வந்து ஃபஸ்ட்டே வந்து கிளென்சிங் மில்க் வச்சு ஒரு நல்ல ஃபேஸில் அழுக்கு இருக்கும்போது அப்படியே யூஸ் பண்ணாதீங்க, க்ளீன் பண்ணிக்கோங்க. கிளென்சிங் மில்க் வச்சு மசாஜ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் மாஸ்க் போட்டு 15 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் முடிஞ்சுது. இதோட எஃபெக்ட்டு இது என்ன, இதோட ரிசல்ட்டு சொல்லிட்டேன். இது வந்து நாங்கள் 100 கிராம்லேருந்து 10 டப்பாவாக பிரிக்க போகிறோம். அதாவது இது 1 கிலோ, அதை வந்து 100 கிராம் 100 கிராம் 100 கிராம் 10 டப்பாவாக பிரிக்க போகிறோம். இதோட ரேட்டு வந்து 150 ருபீஸு, 150 ரூபாய். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், கட்டாயம் கிடையாது. நான் வந்து இப்போ கிளம்பியிருக்கேன். என்னை யூஸ் பண்ண சொன்னால் இப்போ என்னால் யூஸ் பண்ண முடியாது. வீட்டுக்கு போவேன், இல்லை ஈவினிங்க்கு மேலே வேணால் இதை வந்து நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் அதை வீடியோவாக போட்டுருவேன். நான் வந்து மேக்ஸிமம் நான் பண்ணுறது எல்லாமே வந்து குளிக்கும்போது நைட்டு அப்போ தான் வந்து பாடிக்கெல்லாம் சேர்த்து போட முடியும் அப்படிங்கிறதுனால நான் குளிக்கிறப்போ அப்படி யூஸ் பண்ணுவேன். பாத்ரூமில் இருப்போம் இல்லையா, அப்போ வந்து குளிக்கிறம்போது அப்புறம் நைட்டு வீட்டுக்கு போயிட்டு அந்த டைமில் யூஸ் பண்ணுறதுனால என்னால் அதிகமாக வீடியோவில் காமிக்க முடியல. இப்போனா வந்து நான் எப்படின்னா அந்த கழுத்தில் ட்ரெஸ்ஸில் படாமல் அப்படியே பொண்ணே பூவேன்னு பண்ணுற மாதிரி இருக்கும். குளிக்கிற டைம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதனால தான் நான் அந்த மேக்ஸிமம் அந்த இதை காமிக்க முடியல. இருந்தாலும் வந்து நான் வந்து இதை வந்து நான் ஈவினிங்க்கு மேலே யூஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக போட்டேன்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். ஃபோன் வந்துருச்சு. ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இதுக்கு முன்னால் என்கிட்ட ப்ராடக்ட் வாங்கி அதனால் நீங்கள் பயன் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா சிரமம் பார்க்காம 1 நிமிஷம் 2 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தயவு செய்து ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுருங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.